அப்போ ரேட்டு குறைஞ்சு
குறைஞ்சிருக்கு. ப்ளஸ் ஆஃபர் 55,000.
அப்போ எவ்வளோ வருது உங்களுக்கு?
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லேக்லேருந்து கிஃப்டாக தரோம் சார்.
கிஃப்டாக தரீங்க நீங்கள்.
எந்த ஒரு பைசாவும் கட்ட தேவையில்லை. இது நம்ம வாகனம் வாங்குறவங்களுக்கு அனைத்து பேரும் வாங்கணுங்கிறதுக்காக ஒரு LED TV ஃப்ரீயாக தரோம்.
ஓகே, ஃப்ரீயாக கொடுக்குறீங்க நீங்கள்.
ஆமாங்க சார். அதுலேயும் உங்களுக்கு ஒரு 15,000 ரூபாய் உங்களுக்கு கெயின் ஆகுதுங்க சார்.
ஒரு இஎம்ஐ கட்ட தேவை இல்லையா?
ஒரு இஎம்ஐக்கு நீங்கள் கட்ட தேவையில்லை.
So hi hello welcome back to our சேனலுங்க. எப்படிங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிளோட அவங்க பார்க்க வந்திருக்காங்க. நீங்க உங்களுடைய தொழிலுக்கு, அதாவது உங்க பிசினஸ்க்கு வந்து ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? டாடா ஏஸ் கோல்டில் நல்லா அப்டேட் வந்திருக்கு அப்படின்னாங்க. அந்த வெஹிக்கிள் தான் பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம் நம்ம இன்னைக்கு. அந்த வெஹிக்கிளில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது உங்களுக்கு, ஓகே, அந்த வெஹிக்கிள் எடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம முன்தனம் எவ்வளோ கட்டணும், மாதம் இஎம்ஐ எவ்வளோ, இது போல எல்லா விஷயம் தெரிஞ்சு தான் வந்திருக்கோம் நம்ம இன்னைக்கு. சரிங்களா? இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வந்திருக்க ஷோரூம் தான் வெற்றி டாடா மோட்டர்ஸுங்க. இது தஞ்சாவூர்ல இருக்கு. அவங்கள கான்டாக்ட் கீழே கூட கான்டாக்ட் பண்ணிக்க நீங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ எப்போதும் போல நமக்கு ஷோரூம்ல இருந்து நமக்கு வந்துட்டு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மிஸ்டர் சீலன் நம்ம கூட இருக்காப்ல. வாங்க சிவன் சீலன், இவங்க தான் மிஸ்டர் சிவன் சீலன். வாங்க, welcome Sivan Seelan.
Welcome sir. Welcome sir.
Okay, welcome Seelan. இவங்க வந்து சேல்ஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கான்டாக்ட் கீழே கூட கான்டாக்ட் பண்ணிக்க நீங்க எந்த ஊர் பார்க்குறீங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க எனக்கு.
Sir நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சார் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த ஏரியா எல்லாமே நம்ம தான் போகிறோம்.
மயிலாடுதுறை பார்க்குறாங்க. ஓகேங்க, அவங்கள கான்டாக்ட் கீழே கூட கான்டாக்ட் பண்ணிக்க நீங்க. உங்களுக்கு டாடா ஏஸ் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு டாட்டாவில் எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் அவங்களை கான்டாக்ட் பண்ணீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வெஹிக்கிளை பற்றி எல்லாமே சொல்லுவாங்க உங்களுக்கு. சரிங்களா? மிஸ்டர் சீலன், நீங்கள் வந்து இன்னைக்கு எங்களோட கஸ்டமருக்கும் சரி எனக்கும் சரிங்க, டாடா ஏஸ் கோல்டில் என்ன அப்படி அப்டேட் ஆயிருக்கு, ஓகேங்களா?
சொல்லுங்கள் சார்.
நிறைய அப்டேட் ஆயிருக்கு சொல்லியாங்க. என்ன அப்டேட் ஆயிருக்கு சொல்லுங்க. இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ கம்மியாக கட்டலாம், மாதம் இஎம்ஐ எவ்வளோ வரும் உங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் எவ்வளோ லோடு ஏற்றலாம், இது போல எல்லா விஷயமும் தான் சொல்ல போறீங்க நீங்கள் எங்களுக்கு. சரியா? அப்படி என்ன மாத்திருக்கீங்க நீங்கள் இந்த வண்டியில்?
கண்டிப்பாக சொல்கிறேன் சார். இதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா டெஃபாயில் இல்லாமல் வாகனம் வந்தால் எங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
மக்கள் கேட்டதுக்கு அது மாதிரியே நம்ம இப்போ டெஃபாயில் இல்லாமல் வண்டி கொண்டு வந்திருக்கோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம் சார்.
ஓகே. டஃபா இல்லையா இப்போ?
கண்டிப்பாக இல்லைங்க சார்.
ஓகே, சூப்பர். டஃபா இல்லாமல் இருக்காங்க வெஹிக்கிள் உங்களுக்கு. ஓகேவா?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tata ace gold plus கொடுத்துருக்கோம் சார்.
ஓகேங்க.
ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை ரூம் வந்துருங்க சார்.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்டீலில் வந்துடும்.
ஓகே ஓகே.
இன்னொன்று ஆமாங்க சார், எல்லாமே ஸ்டீல் வந்துடும்.
இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டீல் தான். ஓகே ஓகே.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஸ் வந்து பம்பர் டு பம்பர் வரையும் சேஸ் வந்துருங்க சார்.
மொபைல் மொபைல் சேஸ் வந்துடுது.
பம்பர் டு பம்பர் வரையும் சேஸ் வந்துடும்.
எப்படி சொல்றீங்க நீங்க?
இங்கே வந்து கீழே பாருங்களேன்,
வா, அப்படியே பாருங்களேன் வியூவர்ஸ்.
இங்கே ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் பம்பர் வரையும் நம்ம சேஸ் வந்துருங்க.
ஓகே,
இது மட்டும்தான் பிளாஸ்டிக்கு, உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஸ்டீலில் வந்துருங்க சார்.
பிளாஸ்டிக் ஃபுல்லாக சேஸ்லேருந்து இங்கே ஆரம்பிச்சிருது உங்களுக்கு.
சேஸ் இங்கேருந்து ஆரம்பிச்சிடும் சார்.
ஓகே,
மற்ற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஸ் வந்து கேபின்லேருந்து ஆரம்பிக்கும். சில வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் இதுலேருந்து ஆரம்பிக்கும். நம்ம வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் டு பம்பர் வந்து ஃபுல்லாகவே சேஸ் வந்துடும்.
சேஸ் இருக்குது உங்களுக்கு. அதனால நமக்கு வந்து சேஃப்டி அப்படிங்கிறீங்க நீங்கள்.
ஆமாங்க சார், எப்போவுமே சேஃப்டிங்க
ஓகே, பார்க்கலாம் தேவை வச்சுக்கலாமா இல்லை உங்களுக்கு?
சார். தாராளமாக வச்சுக்கலாம் சார், தேவைப்படுறவங்களுக்கும் வச்சுக்கலாம்.
பார்க்கலாம் தேவை வச்சுக்கலாம். ஓகே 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 ஓகே
அப்படியே இந்த சைடு வாங்க சார். உங்களுக்கு டயரை பற்றி பார்ப்போங்க சார். இப்போ வந்து பழசில் வந்து என்ன டயர் கொடுத்தாங்களோ அதே சேம் டயர் தாங்க சார். 4 போல்ட்டு டயரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 145க்கு 12.
ஓகே. 12 இன்ச் டயர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாங்க சார்.
ஓகே, சஸ்பென்ஸை பற்றி சொல்லுங்க ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு.
பெஸ்ட்டு சார் இது லீப்பு தான் சார் வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 லீஃப் ஃப்ரண்ட்லேயும் பேக்கில் வந்து 5 லீஃப் வந்துருங்க சார்.
ஓகே, ரெண்டு பட்டம் ஃப்ரண்ட், ரெண்டு பட்டம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இப்போ நம்ம ஏற்றக்கூடிய லோடுக்கு இந்த 2 லீஃபே போதுமானதுங்க சார்.
ஓகே, இப்போ கஸ்டமர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா எக்ஸ்ட்ரா பட்டம் அடிச்சுக்கிறாங்களே உங்களுக்கு, அப்படி தான் நினைக்கிறீங்க நீங்கள்?
சார். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பேலோடோ அந்த பேலோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லீஃப் கொடுத்துருக்கோங்க சார்.
ஓகே, போதுமானதுங்கிறீங்க நீங்கள்.
இந்த லீஃபே போதுமானதுங்களா சார். அவங்க தேவைக்காகனா வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஃப்ரண்ட்ல 2 பட்டையும் ரியர்ல பார்த்தீங்கன்னா 5 பட்டம் கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
ஆமாங்க சார்.
சரி, ரைட், ஓகே. இது பிரேக்கை பற்றி சொல்லுங்க அவரை.
பிரேக் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சார், ஃப்ரண்ட் வந்து நமக்கு டிஸ்க் வந்துருங்க சார்.
ஓகே
பேக்கில் வந்து ட்ரம் வந்துடும் சார். வாங்க கேபினையும் பார்த்துடலாம் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விசிபிளாகவும் இருக்கும், நல்ல விசிபிளாக இருக்கும் நமக்கு.
ஓகே, நல்லா விசிபிள் இருக்குங்கிறீங்க உங்களுக்கு. ஓகே,
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வந்து எல்இடி டிஸ்பிளே இதில் வந்து எல்லாமே வந்துருங்க சார்.
ஆ, ஓ, எல்இடி கொடுத்து. ஓகே ஓகே
உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்துக்கலாம், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பவர் பட்டன் கொடுத்துருக்கோம். இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறதுக்கும் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து 22 HP horse பவருங்க சார் நம்ம வாகனம்.
ஓகே, ஆ, ஆமாம். ஓகே ஓகே ஓகே
இந்த பவர் பட்டன் யூஸ் பண்ணிங்கன்னா 24 ஹார்ஸ் பவருக்கு நம்ம வண்டி மூவ் ஆகுங்க சார்.
ஓகே, மூவ் ஆகுது உங்களுக்கு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கீர் வந்து 5 கியர் வண்டிங்க சார்.
இது ஓகே ஓகே
5 கியர் வருங்க சார். ஹேண்ட் பிரேக்கெலாம் இருக்குது. சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க சார். நமக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
okay,
இன்னொன்று வந்து சேஃப்டிக்கு வந்து நம்ம கெட் ரெஸ்ட் கொடுத்துருக்கோம்.
headrest.
இன்னும் சில வாகனத்தில் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளில் வர்றது கிடையாது
Okay ஓகே. ஹெட்ரஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சேஃப்டிங்க நமக்கு அது.
சார். இப்போ நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பாயிண்ட் இருக்குது.
ஓகேங்க.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்குமே சீட் பெல்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகே, சேஃப்டி பற்றி ரெண்டு சீட் பெல்ட் கொடுத்துட்றீங்க.
சேஃப்டி பற்றி சீட் பெல்ட் கொடுத்துருக்கோங்க சார்.
சரி, ரைட், ஓகேங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம space இருக்குது.
Okay okay, music system வைக்கிற மாதிரி, மியூசிக் சிஸ்டம் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க இங்கே.
நம்ம எப்போ அதை யூஸ் பண்ணுற மாதிரி மியூசிக் சிஸ்டமும் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
சரிங்களா? ஓகே, ம்,
அது இல்லாமல் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு புக்ஸு, ஆர்சி, அந்த இன்சூரன்ஸ் எதுவும் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க சார்.
ஓகே ஓகே, கொஞ்சம் சேஃப்டி பாக்ஸ் வச்சிருக்காங்க நமக்கு இதில்.
ஆமாங்க சார்.
சரி, ரைட், ஓகே. வியூவர்ஸ், இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குங்க பாருங்க. ரெண்டு பேரும் கம்ஃபர்ட்டாக உட்காரலாம் நமக்கு. பாருங்க, நல்லாவே இருக்குது உட்கார்றதுக்கு. கொஞ்சம் ஹெட்ரஸ் இருக்குது நமக்கு, உட்காரலாம் நமக்கு, கொஞ்சம் சேஃப்டியாக தான் உட்காரலாம் நமக்கு. அதே மாதிரி டிரைவரோட கம்ஃபர்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க சீட்டு ஃப்ரண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நமக்கு, டிரைவருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் நமக்கு. அது மாதிரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, வாங்க வியூவர்ஸ், நமக்கு வந்து என்றைக்கு சொல்லிக்கலாம் உங்களுக்கு கமர்ஷியல் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே வந்துட்டு நமக்கு வந்து பேக் சைடு தான் முக்கியமான விஷயம் இருக்குது. வாங்க, பின்னாடி பக்கம் போயிட்டு நம்ம தொட்டி சைஸையும் எவ்வளோ பேலோடும் பார்த்துக்குவோம் வாங்க. ஓகே சீலன், சொல்லுங்க சீலன், இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, தொட்டி சைஸ் எவ்வளோ உங்களுக்கு?
தொட்டி லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 7.2 அடி வரும் சார்.
இது 7.2 அடியாது.
7.2 அடி வரும் சார்.
ஓகே, அகலம்
அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 4.9 அடி வரும் சார்.
4.9 அடி உங்களுக்கு.
4.9 அடி சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 900 கிலோ பேலோடு கொடுத்துருக்கோம்.
ஓகே
கஸ்டமர் வந்து மேக்ஸிமம் எல்லாமே 900 கிலோ இல்லை, ஆனால் 2 2.5 டன் ஏற்றக்கூடிய அளவுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க சார்.
ஓகேங்க. இந்த வெஹிக்கிள் வந்து யாருக்கான வெஹிக்கிள்ங்க இது கரெக்டா?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லா பேருமே யூஸ் பண்ணுறாங்க சார்.
Okay
வில்லேஜில் உள்ளவங்க யூஸ் பண்ணுறாங்க, காய்கறி மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுறாங்க, எக்குக்கு, courier service, கூல்ட்ரிங்க்ஸு, எல்லா மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய வாகனங்க சார்.
okay okay
ஏன்னா சின்ன வியாபாரத்துலேருந்து பெரிய வியாபாரி வரையும் நம்ம வாகனத்தை யூஸ் பண்ணலாம்.
okay
இன்னொன்று என்னென்னா ஏழைகளும் வாங்கலாம், பணக்காரங்களும் வாங்கக்கூடிய அளவுக்கு ப்ரைஸும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
வயசு கம்மியாக.
ப்ரைஸை பற்றி நம்ம கொட்டேஷன் போடுறப்ப பார்க்கலாம் சார்.
ஆமாம். இப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன் நான். இப்போ GST வரி குறைப்பினால் போட்டிருக்கிறீங்க. அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு எங்களுக்கு தெரியுமா எங்களுக்கு?
முன்னாடி 28% GST add பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10% லெஸ் பண்ணி வெறும் 18% இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, 18% GST கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ கெயின் ஆகுதுன்னா, முன்னாடி பண்ண ரேட்டை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி 7,45,000 ரூபா நம்ம ஆன் ரோடு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, ஆமாம் ஆமாம்.
இன்சூரன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் சேர்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6,89,000 ரூபா மட்டும்தான் சார்.
ஓகே,
கிட்டத்தட்ட 55,000 ரூபா வரையும் நமக்கு குறைஞ்சிருக்கு.
டாடா ஏஸ் கோல்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பருங்க, நல்ல விஷயங்க உங்களுக்கு.
டாடா ஏஸ் கொடுத்து குறைஞ்சிருக்குங்க சார்.
இது இல்லாமல் Offer இருக்கா?
இது இல்லாமல் இன்னும் உங்களுக்கு மென்மேலும் Offer கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ஓகே,
நீங்கள் இது வாங்கின பிறகு நான் உங்களுக்கு அங்கே போய் சொல்கிறேன், அது ஒரு சஸ்பெண்டாகவே இருக்கட்டும்.
சஸ்பென்ஸாகவே இருக்கு, இன்னும் Offer வேறு இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ இந்த வெஹிக்கிளில் டீசல் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோங்க?
டீசல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் வருங்க சார்.
30 லிட்டரு.
ஆமாம்.
ஓகே, நம்ம டீசல் டேங்க் பற்றி பேசியாச்சு நமக்கு. அப்போ மைலேஜ் எவ்வளோங்க இந்த வெஹிக்கிளுக்கு?
ஓகே சார். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மைலேஜ் 22லேருந்து 23 வரையும் போகுங்க சார்.
அவ்வளோ கிடைக்கிது உங்களுக்கு அது.
கண்டிப்பாக கிடைக்குங்க சார்.
ஓகேங்க, இந்த வெஹிக்கிளோட இன்ஜின் பற்றி சொல்லுங்க எனக்கு நீங்கள்.
இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 55 நியூட்டன் மீட்டர் டார்க்கு.
ஓகே ஓகேங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா 22 horse power engine capacity.
ஓகே
Higher speed வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 வரையும் ஹை ஸ்பீடில் போகுங்க சார்.
சரி, இந்த கமர்ஷியல் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்குமே வந்துங்க எனக்குமே வந்து டார்க் தான் ரொம்ப முக்கியம்.
சொல்லுங்கள் சார்.
இந்த வெஹிக்கிளோட டார்க் எவ்வளோங்க?
55 நியூட்டன் மீட்டர் டார்க்குங்க sir.
50 Newton metre torque.
55 Newton metre.
Super, நல்லா டார்க் தான் உங்களுக்கு. ஓகே ஓகேங்க. இந்த வெஹிக்கிளோட வேரண்டி பற்றி சொல்லுங்க எனக்கு வேறு.
சார் பைக்கோட வேரண்டி வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸுங்க சார். எல்லா வெஹிக்கிளும், எல்லா கமர்ஷியல் வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் தான் கொடுப்பாங்க.
ஓகே
நம்ம டாட்டாவை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ப்ளஸ்ஸு 1 lakh kilometre வந்து நம்ம மைலேஜ் பர்பஸ் அல்லது ஒரு வருஷம் அல்லது 1 லட்சம்.
ஓகே ஓகே, அதாவது 3 வருஷம் அல்லது 1 வருஷம் தானே உங்களுக்கு? ஓகேவா, 3 வருஷம் உங்களுக்கு வேரண்டி உங்களுக்கு, அல்லது 1 வருஷம். ஓகேவா, 1 லட்சம் கிலோமீட்டர் வேரண்டி உங்களுக்கு.
1 லட்சம். ஆமாங்க சார்.
சரிங்களா? ஓகே, ஏதோ ஸ்பெஷல் Offer சொன்னீங்க, என்னங்க ஸ்பெஷல் Offer உங்களுக்கு?
சார் வாங்க சார்.
ஓகே,
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் சொல்லியிருந்தேன்ல சார்.
ஆமாங்க.
இந்த மாதம் நம்ம வாகனத்தை எடுக்கிறவங்களுக்கு, மாதம் செப்டம்பர் மாதம் எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு LED TV கிஃப்டாக தரோம் சார்.
ஓகே, இந்த கிஃப்டாக தரீங்க நீங்கள்.
எந்த ஒரு பைசாவும் கட்ட தேவையில்லை. இது நம்ம வாகனம் வாங்குறவங்களுக்கு அனைத்து பேரும் வாங்கணுங்கிறதுக்காக ஒரு LED TV ஃப்ரீயாக தரோம்.
ஓகே, ஃப்ரீயாக கொடுக்குறீங்க நீங்கள்.
ஆமாங்க சார்.
சரி, ரைட்டு, ஓகேங்க.
32 இன்ச்சுங்க சார்.
Okay Okay Seelan, okay, எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க நீங்கள் எனக்கு.
smart.
இப்போ இந்த வெஹிக்கிளுக்கு வந்து எனக்கு கொட்டேஷன் போட்டு கொடுங்க நீங்கள் எனக்கு. சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
அதே மாதிரி மாதம் EMI எவ்வளோ இதெல்லாம் சொல்லுங்க எனக்கு நீங்கள். சரிங்களா?
கண்டிப்பாக. இந்த மாதம் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட்டு 6,01,230ங்க சார்.
ம், ஓகேங்க.
1 இயர் இன்சூரன்ஸ் 25,500 1 இயருக்கு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் 15 வருஷம் டேக்ஸு ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 62,000 ரூபா.
ம் ம் ஓகே
அது இல்லாமல் ஃபாஸ்ட் ட்ராக்கு நாங்களே பண்ணி தந்துடுறோம்.
ஓகே ஓகேங்க.
கஸ்டமர் எங்கேயும் போய் இது பண்ணக்கூடாதுன்னு நாங்களே பண்ணி டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 6,89,330 ரூபா மட்டும்.
ஓகே. ஆ ஓகே. இப்போ இதுக்கு வந்து Offer இருக்கா அதுக்கு உங்களுக்கு?
இதுக்கு Offer இருக்குங்க சார்.
ஓகே, என்ன Offer?
Offer வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் Offer ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் உங்களுக்கு குறைஞ்சிருக்கு.
ஆ ஓகே.
ப்ளஸ் வந்து ஆஃபரும் வந்து பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா நம்ம ஆஃபரும் கொடுத்துருக்கோங்க சார்.
அப்போ ரேட்டு குறைஞ்சு
ரேட்டும் குறைஞ்சிருக்கு, ப்ளஸ் ஆஃபரும் 55,000.
அப்போ எவ்வளோ வருது உங்களுக்கு
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லேக்லேருந்து 110 வரையும் உங்களுக்கு லெஸ் ஆகிருக்குங்க சார் டாடா ஏஸ் கோல்டுக்கு.
டாடா ஏஸ் கோல்டுக்கு? இப்போ டாடா ஏஸ் கோல்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எடுத்துகிட்டு வாங்க உங்கள்கிட்ட. சரியா?
சரிங்க சார்.
பாடி எங்கே கட்டுறது?
பாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ வெற்றி டாட்டாவிலே நமக்கு ஸ்டீலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போலோ ஸ்டீல், டாடா ஸ்டீல் எல்லாம் பிராண்டடாக இருக்கும்.
ம்,
நல்லபடியாக கட்டி தருவாங்க சார்.
3 days ஆகும் சார்.
ஓகே, பாடி கட்டி உங்கள்கிட்ட பாடி கட்டிக்கலாம். நீங்கள் பாடி கட்டி எவ்வளோ வருது உங்களுக்கு?
நம்மள்ட்டே பாடி கட்டி டாட்டா ஏஸ்னால் வந்து 45,000 ரூபா வரும் சார்.
சரிங்க.
45,000 நம்ம பாடி கட்டி
ஓகே ஓகே ஓகே. ஒவ்வொரு அவங்க கேட்குற மாதிரி மாறினா அவங்க கொஞ்சம் மாறும்.
ஆனால் மாடல் நார்மல் பாடி அப்படின்னு சொன்னால் ஓப்பன் பாடி அப்படின்னா 45,000 ரூபாய்க்கு நம்மளே கட்டி கொடுத்துருவோம்.
ஒவ்வொரு விஷயம். ஆமாம்.
Painting, artist work, plywood, back step, front step, back arch, front arch எல்லாமே இன்க்ளூடிங்
okay சீலன், சொல்லுங்கள் சீலன், இந்த வண்டிக்கு நான் வந்து எவ்வளோ ஃபர்ஸ்ட் இனிஷியல் கட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு?
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு வந்து நம்ம 6,89,330 சொல்லியிருந்தோம்.
ஆமாம், ஆமாங்க,
அதில் Offer ஒரு 55,000 சொல்லியிருந்தோம்.
ஆமாங்க.
அது லெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,34,000 ரூபா தான் வருது.
ஓகே,
இதில் 40,000 ரூபா கட்டினாலே போதுங்க சார். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு தாராளமாக போகலாம், வண்டி எடுத்துடலாம்.
வண்டி எடுத்துடலாம். சூப்பர், நல்ல விஷயங்க. 40,000 என்ன எடுத்துடலாம் உங்களுக்கு இது.
அது இல்லாமல் ஆமாங்க சார், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு பண்ணுறோம்னா உங்களுக்கு 15,100 ரூபா வருங்க சார்.
ஓகேவா? அப்போ இஎம்ஐ எவ்வளோ வருது உங்களுக்கு? 5,100 ரூபா வருது உங்களுக்கு.
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 60 மாதம் ஒரு 5 வருஷம்னா 60 மாதமும் நாங்கள் கட்ட தேவையில்லை, 59 மாதம் கட்டினா போதும்.
ஓகே,
அதுலேயும் உங்களுக்கு ஒரு 15,000 ரூபா உங்களுக்கு கெயின் ஆகுதுங்க சார்.
ஒரு இஎம்ஐ கட்ட தேவை இல்லையா?
ஒரு இஎம்ஐக்கு நீங்கள் கட்ட தேவையில்லை.
ஓகே, ரைட், ஓகேங்க. ஓகே, இதுவே வந்து
இதே வந்து 4 வருஷம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,600 ரூபா வருதுங்க சார்.
Okay, right, okay
அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இஎம்ஐ, ஒரு மாதம் இஎம்ஐ நீங்கள் கட்ட தேவையில்லை.
ஓகே சீலன், ரொம்ப நன்றிங்க. எனக்கும் சரி, எங்கள் வியூவர்ஸும் சரி, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க நீங்கள். ஓகேவா? ரொம்ப நன்றி சீலன் எங்களுக்கு.
ஓகே சார். அது மட்டும் இல்லாமல் சார், இந்த மாதம் நம்ம வாகனம் எடுத்தோம்னா வெறும் 40 ரூபா வட்டி கட்டி முன்பணம் கட்டி நம்ம வாகனத்தை எடுக்கலாம். ப்ளஸ்ஸு டிவி செப்டம்பர் மாதம் இந்த மாதம் வந்து நம்மள்கிட்டே எடுத்தீங்கன்னா எல்இடி டிவி ஒன்று ஃப்ரீயாக தரோம். நீங்கள் இந்த மாதம் மேக்ஸிமம் இந்த மாதம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
ஓகே வியூவர்ஸ், இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டினால ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு உங்களுக்கு. அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க சொல்கிறாப்புல உங்க சீலன் உங்களுக்கு. Okay, thank you Seelan, thank you sir.
Thank you sir.
Okay viewers, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதே போல் வேறு எந்த கமர்ஷியல் வாகனம் பற்றி வீடியோ போடணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த வெஹிக்கிள் பற்றி வீடியோ போடுறோம். அதுவே விடைபெறுவது உங்கள் பேட்ரிக்.